வணிக நடுவத்துக்காக இந்த வீடியோ பண்ணுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கலாம் தேவைப்படுற காலத்தில். கிராமங்கிறதுனால இங்கே இருக்கிற பொருளை வந்து சேகரித்து நம்மளால் கொடுக்க முடியும். அங்கே வணிகத்தில் கடை வச்சுருக்காங்களே, அவங்க கிட்ட கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கலாம். நேரடியாக கூட கேட்கலாம். என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து பசலைக்கீரை. பசலைக்கீரை பற்றி பாருங்கள். கிட்னி ஸ்டோனுக்கு பல பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்லுவாங்க. இது தித்தி, இதில் காய் வரும். தித்தி வந்து மூலத்துக்காக பயன்படுத்துவாங்க. இது நன்னாரி. நன்னாரி வேர் பார்த்தா சர்பத்து எல்லாம் வரும் இல்லையா, அது. இது வந்து அரிதானது. அதிகமாக பிடுங்கினோம்னா நமக்கு இதாகாது, அங்கே ஒன்று ஒன்றா இருக்கும். அரிசி புண்டுன்னு சொல்லுவாங்க கிராமம். இது அம்மான் பச்சரிசி. இதுவும் பாருங்கள், நல்ல மருந்து தான் அம்மான் பச்சரிசி. இதுதான் பூலா பூ, கண் பீலை செடின்னு கூட சொல்லுவாங்க. சிறுநீரக கல் கல்லுக்கு ரொம்ப முக்கியமாக இதை வந்து சூப் வச்சு குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. பூ இருக்கும், இல்லை பூவாக குட்டி குட்டி குட்டியாக பூ இருக்கும். இது முடக்கத்தான். கை கால் வலி மூட்டு வலி இருக்கவங்களுக்கு இதை சின்னதாக சூப் வச்சு குடிக்கலாம், முடக்கத்தான். இது நாயுருவி. இதில் வந்து காய் வரும். கையில் பிடிச்சி இழுத்தோமா அப்படியே கொக்கி மாதிரி மாட்டிக்கும். இதுதான் நாயுருவி. இது கீழா நெல்லி. இது நெல்லிக்காய் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும், இலைக்கு அடியில் காய் இருக்கும், தெரியுதா? இதுலேயும் நிறையா வகை இருக்குது. இதில் சிறு வகை, நாட்டு வகைன்னு சொல்லலாம். இது வேம்பு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வேம்போட பயன் என்னென்னு. இது பெரு பெரும்பான்மை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது சீத்தா, தோட்டத்தில் வச்சுருக்கோம், மரம் நிறையா வச்சுருக்கோம். சீசன் டைமில் காய் வரப்போ தான் பூக்குது. நார்மல் நம்ம நாட்டு சீத்தாப்பழம். இது பேஷன் ஃப்ரூட்லேயே நாட்டு வகை. இதில் குட்டி குட்டியாக பழம் வரும், மஞ்சள் கலராக. குருவிலாம் விரும்பி சாப்பிடும். இது மருந்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. மஞ்சள் கலராக பழுக்கும், பச்சையாக காய் இருக்கும். மேலே ஒரு கவர் மாதிரி இருக்கும். பூனைப்புடுக்கு பழம்னு கூட சொல்லுவாங்க. இது பழத்தை பல ஊரில் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இவர் தான் குப்பை மேனி. புண் ஆற்றுறதுக்கு மிக முக்கியமான ஒரு மருந்து இந்த செடி குப்பை மேனி. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வாழைப்பூ தெரியுமில்ல உங்களுக்கு எல்லாருக்கும். சீசன் டைமில் அப்பப்போ எடுத்துக்கலாம். நம்ம எதுவும் மருந்து எதுவும் போடுறது கிடையாது, சுத்தமாக நேச்சுரலாக வர்றது மருந்து தான். சுண்டைக்காய், நாட்டு சுண்டை, ரொம்ப நல்ல மருந்துங்க நாட்டு சுண்டைக்காய். வயிற்றில் இருக்கிற பூச்சிகளுக்கு சாப்பிட்டோம்னா பூச்சியெல்லாம் அழிஞ்சிரும். தேவையில்லாத பூச்சி புழுக்கள் வயிற்றுக்கு நல்ல பிரச்சனை எல்லாம் சரி பண்ணும் சுண்டைக்காய். இப்போ பூக்குது, சீசன் டைமில் கிடைக்கும். சங்கு பூச்செடி, இது பல பேர் பல விதமாக பயன்படுத்துகிறாங்க. இதை ஜூஸ் எல்லாம் போட்டு குடிச்சிட்டு கிடக்குதுங்க. பெண்களுக்கு அதிகம் தேவைப்படும்னு நினைக்கிறேன். அத்திக்காய், நாட்டத்தி காய்ச்சி முடிச்சிருச்சு. மறுபடியும் காய்க்கும் இப்போ தான் பூ வைக்குது. காய் தெரியுதா? இப்போ ஒன்று ரெண்டு இருக்குது. இது வணக்கி சாப்பிட்டோம்னா மழை பிரச்சனைகளுக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடனடியாக நல்லா மலம் ஈஸியாக போகும், வயிற்றில் இருக்கிற பிரச்சனைலாம் சரியாகும். கை கால் மூட்டு வலிக்கு நல்லாயிருக்கும். தைல மரம், ஆவி பிடிக்கிறவங்களுக்கு இந்த இலையை பயன்படுத்துவாங்க. தைல மரம், தைல இலை இது போட்டு ஆவி பிடிக்கலாம்.
இதுதான் கிழுவை மரம். வயிற்று வலி பிரச்சனைகளுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த இலையில வந்து மருந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. கிழுவை காய்கள்லாம் இருக்கும், பழுக்கும், ரொம்ப நாள் இருக்கும். மாடுகளுக்கு தீனி எடுக்கலாம், இதை கசக்கி கொடுக்கலாம். கிழுவை. குமரிக்கண்டத்து சோட்டு கற்றாழை. இதோட பயன்லாம் தெரியும், அழகுக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க. இது சாப்பிட்லாம், வயிற்றுக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், ஸ்கின் அலர்ஜிலாம் வராது. வெள்ளை துளசி. அகத்திக்கீரை. இது ஒரு மரம், வயிற்றுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணும், தீயாக வேலை செய்யும். அகத்தி உள்ளுக்குள்ளே இருக்கிறத நல்லா வேலை செஞ்சு வயிற்று பிரச்சனைகளை சரி பண்ணும் அகத்திக்கீரை. பொன்னாங்கண்ணி வெள்ளை, இதுலேயும் சிகப்பு இருக்குது, இது வெள்ளை கலர் பொன்னாங்கண்ணி. முந்தன் வாழை சில்லறையாக எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் விற்பேன் நான். அஞ்சு காய் பத்து காய் நான் போய் கடைக்கு வெட்டி வெட்டி கொடுத்துருவேன் தார்லேயே. சரின்னு ஏமாற்றிட்டு இருக்காங்களா அது கலாக்கா. சீசன் இல்லை, சீசன் வந்து அதெல்லாம் கிடைக்கும். சாத்துக்குடி சின்ன செடி இப்படி தான் வச்சுருக்கு. ரம்பூட்டான் இன்னும் வளரல. பட்டர் ஃப்ரூட் அவக்கோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த செடி வச்சு ஒரு ஒரு வருஷம் தான் ஆகுது, இன்னும் லேட்டாகும் வளர்கிறதுக்கு. கொழிஞ்சி எல்லாமே வளரணும், இப்போதைக்கு போட்டு வைக்கிறோம், வர காலத்துக்கு பேசிக்கலாம். கமலா ஆரஞ்சு அதெல்லாம் செடிங்க. நாட்டு சப்போட்டா. எக் ஃப்ரூட், இது அரிதானது, இது கொட்டை போட்டு வேறு மிளகு வச்சது எக் ஃப்ரூட். முட்டைப்பழம். பலா இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிரம் காய்க்கிறதுக்கு. இதுவும் பலா தான். வர்க்கங்காய், இது வேறு வெரைட்டி, மூணு வெரைட்டி இருக்குது. இது ரெண்டு வருஷம் ஆயிடும். மாங்காவில் அஞ்சு வகை மாங்காய் இருக்குது, அதுவும் ரெண்டு வருஷம் ஆயிரும். செடிங்க மட்டும்தான், ஒன்று மட்டும் காய்ச்சிட்டு இருக்குது, இந்த வருஷம் காய்க்கல சரியாக. இதெல்லாம் தூதுவளை, முள் முள்ளாக இருக்கும். சூப் வச்சு குடிக்கலாம், ரசத்தில் போடலாம். சளி பிடிச்சா கொஞ்சம் இதை பயன்படுத்துவாங்க தூதுவளை. இது முள் சீத்தா, சீத்தா பழத்து இது ஒரு வகை. இது இன்னும் ஒரு வருஷம் ஆயிரம் காய்க்கிறதுக்கு, இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது. இது ஒரு குழி வாழை, சின்னதுலேயே கேட்பார். இது தேன் வாழை, வாழையில் ஒரு நாலு வெரைட்டி இருக்குது. சரி போயிட்டு வாங்க. பாம்புலாம் இருக்கும், பார்த்து போங்க. கறிப்பலா கன்று தான், காய் வேணுன்னா சொல்லுங்கள், வேறு இடத்துல இருக்குது, நம்ம வாங்கி கொடுத்துடலாம். நல்லாயிருக்கும், வணக்கலாம், பொரிக்கலாம், சூப்பராக இருக்கும். செவ்வாழை ரெண்டு வருஷம் ஆகும் கன்று காய் வர்றதுக்கு. மற்ற வாழையெல்லாம் ஒரு வருஷத்துலேயே வந்துடும், இது ரெண்டு வருஷம் ஆகும். இன்னொரு வகை சீத்தா, ராமர் சீத்தான்னு சொல்கிறாங்க. இது பல பேர் இருக்குது. ராமர் சீத்தா வளர்க்க வாய்ப்பில்லை. கலர் எப்படி இருக்கும், ஒரு சிவப்பு கலராக இருக்கும். இது இப்போ தான் பூக்குது, இந்த வருஷம் அநேகமாக காய்ச்சிட்டுன்னு நினைக்கிறேன். சுண்டைக்காய் வந்திருக்கு, ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பறிக்கலாம்.
சேம்பு, சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க கேரளா வெரைட்டி. இதில் ரெண்டு மூணு இருக்குது. கையெல்லாம் பிச்சுக்கும் அது, இது பிச்சுக்காது, நல்லாயிருக்கும். ஆறு மாதம் வெட்டுறதுக்கு. சர்க்கரை பூசணி பூ விட்டுருச்சு, ஒரு மூணு மாதத்தில் காய் எடுத்துக்கலாம். கருந்துளசி நிறைய மூலிகை அங்கங்கே கிடக்குது, நம்ம கண்டுக்கிறதில்ல காடுங்கிறதுனால. ஆமணக்கு செடி, கொட்டமுத்து சேர்த்து வச்சு எண்ணெய் காட்டுறதுக்கு கொடுக்கும். நாட்டு எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. இப்போ சீசன் கம்மி, சரியாக காய்க்கல. இந்த வருஷம் பூவே எல்லாம் எடுக்கலப்பா, கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துக்குது. நெல்லிக்காய், நாட்டு நெல்லி, இது பூ எடுத்துருச்சு. பார்த்து போங்க. மருதாணி இலை வேணுங்கிறவங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் எப்போ கேட்டாலும் வாங்கிக்கலாம். ஒரு பதினோரு ரூபாய் நூறுரூவாய்க்கு தரலாம். சைஸாக இருக்கும். மருந்து கிருந்து ஒன்றும் கிடையாது. காப்பி நல்லா காய்ச்சது போன வருஷம் கொஞ்சம் காய், இப்போல்லாம் எலி கடிச்சிருச்சு வேறு. இது காட்டு இஞ்சி ரெண்டு மூணு வருஷம் வளர்ந்தது, மருத்துவத்தில் வச்சிருக்கு. நல்லா பூ நல்லாயிருக்கும். வாட்டர் செம்பு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இது மரம் தான். பூ எடுக்குது, இன்னும் ஒரு கொஞ்சம் நாளில் காய் வந்துடும். ஃபுல்லாக பூ ஏகப்பட்ட பூ இருக்கும். சன்ஃப்ளவர் பெருசு, பூ எடுக்குது, பெரிய கொடியாக ஓடும். கற்பூரவள்ளி வாசம் அடிக்கும், இது சளிக்கு பயன்படுத்துவாங்க. மணி பிளான்ட் இது சும்மா அழகுக்கு வைக்கிறது. ட்ராகன் ஃப்ரூட், பவளம், திப்பிலி, இது குழந்தைங்களுக்கு சளிக்கு யூஸ் பண்ணுவாங்க திப்பிலி. இது கொடுக்குறது தான், எனக்கு வாங்கிக்கலாம். தண்ணியில் போட்டால் அப்படியே வளர்ந்துட்டு இருக்கும் அழகா. மீன் இருக்குது, கப்பீஸ். தொட்டான் சுருங்கி, மேல் சுருங்கி, கருநொச்சி ஆவி பிடிக்கலாம். கருவேப்பிலை, சும்மா வர வழியில் இருந்து எல்லாம் எடுத்த மூலிகை வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. இல்லை தெரியாத ஏதாவது தேவைப்படுற மூலிகை இருந்தால் நீங்கள் இன்னும் வேணும்னா பயன்படுத்தி வாங்கிக்கலாம், கேட்டு வாங்கிக்கலாம். கிடைக்கலனா நமக்கு அதே வேலையெல்லாம் இல்லை, நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது. யாராவது கிடைக்காதவங்க தேவைப்படுறவங்க சொன்னீங்கன்னா ஆவாரம் பூ இது மாதிரியானதெல்லாம் சீசன் டைமில் வரும், வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி.